காத்து கூத்தடிக்குது, ஊரே கூத்தடிக்குது, ஆ, கூத்தடிக்குது, வாடா வாடா ஒத்தையில கூத்துக்கட்டு கூத்துக்கட்டு. One வாட்சிங் நவ். யாரோ ஒருத்தவங்க பாக்குறீங்க. யார் பாக்குற? மூணு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அன்பான உறவுகளே, எங்கள் நேரலைக்கு நீங்கள் வரலாம். இது உங்களுடைய டீ டைமா? அப்போ வாங்க, அஞ்சு நிமிஷம் பேசுவோம். கமெண்டை தட்டி விடுங்க மக்களே. இது உங்க டீ டைமா? பதினோரு மணிக்கு தானே டீ டைம், அதுக்குள்ள விட்டுட்டாங்களா உங்களை? One வாட்சிங் now, zero likes. Please subscribe and like. Like and subscribe. நான் பேசுறது கேக்கு கேக்குதா? பேசுகிறேன் பேசுகிறேன், நான் நேரலையில் பேசுகிறேன். விருப்பம் இருந்தால் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட தட்டி விடுங்க. எதை நீ பேசினாலும் அதுக்கு நாங்கள் பதில் தருவோம். அசராமலே பதில் சொல்லுவோம்.
வாங்க, யார் வந்திருக்கா? Praveen Kumar, welcome. If you are coming first time, please subscribe and like. Praveenkumar, முதல் முறையாக எங்கள் நேரலைக்கு நீங்கள் வரு வருகிறீர்கள் என்றால் முதலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, பின்னாடி கமெண்ட் பண்ணுங்கோ. Hi, welcome. எத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்களே, ஏதாவது ஒரு கமெண்ட், ஒரு லைக்கு. Welcome, welcome. வாங்க மக்களே, வாங்க பேசுவோம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ரெண்டு பேர் வாட்ச் பண்றீங்க, ஒரு லைக் போட்டிருக்கீங்க. பிரவீன்குமார், இது உங்களுடைய டீ டைமா? நீங்க வேலையில இருந்தா இது டீ டைமா இருக்கலாம், ஸ்கூல்ல இருந்தாலும் டீ டைமா இருக்கலாம், எங்க இருந்தாலும் பதினோரு மணி வந்து டீ டைம் எல்லாருக்கும். இங்க தேநீர் இடைவேளையில் உங்களுக்கு என்ன பிடிக்கும்? தேநீர் சாப்பிட பிடிக்குமா, இல்ல என்ன சாப்பிட பிடிக்கும்? தேநீர் உங்க கம்பெனியிலோ இல்ல உங்க அலுவலகத்திலேயோ அவங்க கொடுப்பாங்களா, இல்ல இல்ல நீங்க வெளியே போய் வாங்கி சாப்பிடணுமா? முதலில் தேநீர் குடிப்பவர்களா நீங்க? வாங்க உறவுகளே, நான் பேசுவது உங்களுக்கு கேக்குதா? இது தேநீர் இடைவேளை. அஞ்சு நிமிஷத்துல ஒரு கமெண்டையும் ஒரு லைக்கையும் கொடுத்துடலாம். பிரவீன்குமார், இது உங்களுடைய தேநீர் இடைவேளையா? நீங்கள் வேலையில் இருக்கிறீர்களா? டியூட்டியில் இருக்கிறீர்களா? ஓ மாப்பிள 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 மாப்பிளை, காலை வணக்கம் மாப்பிளை. இது தேநீர் இடைவேளை. உங்களிடம் உரையாடி கொண்டிருப்பது உங்க மாப்பிளை இல்ல மாமா. வீரவேல் வெற்றிவேல். ஓகே மாப்பிள, காலை வணக்கமா. சரி, இது தேநீர் இடைவேளையா? நீங்க டியூட்டில இருக்கீங்களா இல்ல ஊட்டியில இருக்கீங்களா? நேத்தே சொல்லிட்டீங்க நீங்க ஊட்டியில இல்ல, டியூட்டில தான் இருக்கிறீங்க. டியூட்டில உங்களுக்கு இது தேநீர் இடைவேளையா? பதினோரு மணி ஆச்சு. பதினோரு மணிக்கு பொதுவா எல்லாருக்கும் தேநீர் இடைவேளை இருக்கிறது இயல்பு. அந்த தேநீர் இடைவேளையில் முதலில் நீங்கள் தேநீர் குடிப்பவரா?
டீ காஃபி ஏதாவது குடிப்பீங்களா? பழக்கம் இருக்கா? இந்த தேநீர் இடைவேளையில் உங்கள் கம்பெனியோ உங்கள் அலுவலகமோ உங்களுக்கு தேநீர் கொடுக்குமா? இல்லை நீங்கள் வெளியே சென்று உங்கள் பாக்கெட்ல இருந்து வாங்கி சாப்பிடணுமா டீயோ காஃபியோ? இந்த தேநீர் இடைவேளையில் டீ கூட என்ன சாப்பிடுவீங்க? பன்னா, பிஸ்கட்டா, இல்லை போண்டாவா, பலகாரமா, வடையா? காலை வணக்கம். எத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ம் வாங்க மக்கா வாங்க. ஆ இப்போ ஒரு கமெண்ட் வந்திருக்கு. யாரு? மாமா முகத்தை காட்ட மாட்டேங்கிறீங்களா? மாமா வந்து இப்போ நான் ப்ராப்பர் ட்ரெஸ் அப் பண்ணலை. ப்ராப்பர் ட்ரெஸ் அப் இல்லை, மேக்கப் இல்லை, எதுவும் சொல்ல மாட்டேன். நான் முகத்தை காட்டினா நீங்கள்லாம் பார்ப்பீங்களா? பார்ப்பீங்க, இருந்தாலும் ஒரு முறை ரெண்டு முறை பார்ப்பீங்க. நான் அந்த அளவுக்கு அழகன் கிடையாதுங்க. அரவிந்த் சாமி கிடையாது, தனுஷ் கூட கிடையாது. மாப்பிள்ளை பேசுங்க மாப்பிள்ளை. இப்ப தேநீர் இடைவேளையா? தேநீர் குடிக்க வந்திருக்கிறீர்களா? ஊட்டியில் டியூட்டியில இருக்கிறீர்களா? இன்னைக்கு டாபிக் என்ன தெரியுமா? பதினோரு மணி தேநீர் இடைவேளையில நீங்க என்ன சாப்பிடுவீங்க? என்ன சாப்பிட பிடிக்கும்? தேநீர் சாப்பிட பிடிக்குமா? அதாவது டீ சாப்பிட பிடிக்குமா? காஃபி சாப்பிட பிடிக்குமா? அது கூட சைட் டிஷ் உங்களுக்கு என்ன பிடிக்கும்? வடை, போண்டா, பஜ்ஜி இந்த மாதிரியா? இல்லை பிஸ்கட்டு இந்த மாதிரியா? இல்லை சில பேர் என்னது கேக் சாப்பிடுவாங்க. சில பேர் பதினோரு மணிக்கே பரோட்டா பிச்சு வாயில போடுவாங்க குருமா ஊற்றி. சில பேர் பதினோரு மணிக்கே பிரியாணி சாப்பிடுவாங்க. பதினோரு மணி தேநீர் இடைவெளியில பிரியாணி சாப்பிட மக்களும் இருக்கிறாங்க. வாங்க மாப்பிள்ள. ஐயையோ கொடுத்துட்டாரியா ஒரு தேநீர் கப் அண்டாவையே. ஆ சரி சரி, மாமாட்ட பேச பிடிக்குமா? பேசுங்க. நீங்க தேநீர் குடிப்பீங்களா மாப்பிள்ள?
ஓகே. ம். எனக்கு தேநீர் குடிக்க பிடிக்கும். சில நேரம் எங்க மாப்பிள்ள தமிழ்ல தேநீருக்கு, தமிழ்ல காஃபிக்கு, இது டீக்கு தே தேநீர், மற்றதுக்கு என்ன? வாங்க வாங்க அஜ்மல் கான்.
சார் வாங்க சார், எனக்கு வேறு லேட் ஆகுது.
அஜ்மல் கான் வந்திருக்காங்க.
இன்னும் போவே இல்லை நீ. விட்டாதானே போவ.
அப்ப
பேண்ட் சட்டை போட்டு வர சொல்லிச்சு. நீங்கள் பேங்க்கு போகிறீங்களா?
ஓ அப்படியா? இது தேநீர் இடைவேளை, வாங்க பேசலாம். எத்தனை லைக் வந்திருக்குது? போச்சுடா. என் யூ என் சேனல்ல போட்டாலே இந்த ச யூடியூப்காரனுக்கு என்னதான் வரும்? என்னது ஓவர்.